வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. இன்றைய வீடியோ உங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் மெசேஜை தரப்போகிறது. நீங்கள் இன்சூரன்ஸ் கன்சல்டனாக இருந்தாலும், LIC, health insurance, vehicle insurance எதுவாக இருந்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI tools உங்கள் வியாபாரத்தை 5 மடங்கு வேகமாக வளர்க்கும். AI என்றால் என்ன? எந்த AI tools பயன்படுத்தலாம்? அவை எப்படி உங்களுக்கு புதிய கிளைண்ட்ஸ், அதிக சேல்ஸ், ஆட்டோமேட்டிக் ஃபாலோஅப் எல்லாமே கொடுக்க போகிறது என்பதை இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடியும் வரையும் பாருங்கள். உங்களுக்கு புதிய பிஸ்னஸ் ஐடியாஸ் கிடைக்கும். செக்ஷன் 1, இன்சூரன்ஸ் கன்சல்ட்டுக்கு இன்று உள்ள சவால்கள். கஸ்டமர் நமக்கு சரியாக கிடைக்க மாட்டாங்க. ஃபோன் கால், வாட்ஸ்அப் ஃபாலோஅப் செய்ய நேரம் இல்லாமல் இருக்கும். மார்க்கெட்டிங்கு போஸ்டர், வீடியோ தயாரிக்க முடியாமல் இருக்கும். எந்த பாலிசி யாருக்கு பொருத்தமாக இருக்கிறது என்பதை பற்றி அனலைஸ் செய்ய கஷ்டமாக இருக்கும். காம்படிஷன் அதிகமாக நம்மால் ஸ்டாண்ட் அவுட் பண்ண முடியாமல் போகலாம். இந்த பிரச்சனைகள் உலகம் முழுக்க உள்ள இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸுக்கு சந்திக்கிறாங்க. அதற்கான ஸ்மார்ட் சொல்யூஷன் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். செக்ஷன் 2, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்றால் என்ன? AI, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்பது மனிதனைப் போலவே சிந்திக்கும் ஒரு ஸ்மார்ட் சிஸ்டம். அதாவது நம்மிடம் இருக்கும் டேட்டாவை கொண்டு ஃப்யூச்சரை ப்ரிடிக்ட் பண்ணும், டிசிஷன் எடுக்கும், ரிபிடேட் வேலைகளை தானாகவே செய்யும் ஒரு சாஃப்ட்வேர். உதாரணத்துக்கு ஒரு கஸ்டமருக்கு பர்த்டே ரிமைண்டர் வாட்ஸ்அப் மெசேஜ் போகுது, அது AI ஆட்டோமேஷன். கூகுள் ஆட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கஸ்டமர் மட்டும் காட்டுது, அது AI டார்கெட்டிங். நீங்கள் கிளைண்ட்டுக்கு வாட்ஸ்அப்பில் 24x7 பதில் சொல்லாமல் சாட் போட் பதில் சொல்கிறது, அதுவும் AI தான். செக்ஷன் 3, AI பயன்பாட்டின் முக்கிய நன்மைகள். 1, new customer leads. AI tools Facebook, Google, LinkedIn போன்ற இடங்களில் பொட்டென்சியல் கிளைண்ட்ஸை கண்டுபிடிக்கும். 2, 24x7 customer service.
சாட் போட் வந்து இரவு பகல் இல்லாமல் நம்முடைய கஸ்டமருடைய குயிரிஸுக்கு வந்து பதில் சொல்லும். 3, automated follow-ups, premium reminder, birthday wishes, festival greetings எல்லாமே தானாகவே போகும். 4, sales conversion. AI data analyse பண்ணி யாருக்கு எந்த பாலிசி பிடிக்கும் என்பதை பற்றி சொல்லும். 5, marketing made easy. Social media post, posters, videos எல்லாமே செகண்ட்ஸில் கிடைக்கும். 6, professional communication. AI writings tools பயன்படுத்தினால் இங்கிலீஷ், தமிழ் இமெயில்ஸ் சூப்பர் ப்ரொஃபஷனலாக இருக்கும். 7, business growth report. AI dashboard உங்களுக்கு எத்தனை லீட் கன்வெர்ட் ஆகுது, எங்கே சேல் குறைவாக இருக்குது என்பது பற்றி டெய்லி ரிப்போர்ட் கொடுக்கிறது. Section 4, top 10 AI tools மற்றும் யூசேஜ். இதில் வந்து நம்ம டாப் 10 AI டூல்ஸை பற்றி பார்க்கலாம். 1, சாட் ஜிபிடி மற்றும் ஜெமினி. இதனோட பயன்பாடு வந்து கஸ்டமருடைய குயிரிஸுக்கு பதில் சொல்ல முடியும். வாட்ஸ்அப் ஃபாலோஅப்ஸ் மெசேஜ் எழுத, பாலிசி எக்ஸ்பிளனேஷன். 2, ஜாஸ்பர் AI right Sonic. இதோட பயன்பாடு வந்து blogs, social media post, YouTube script மற்றும் மார்க்கெட்டிங் கண்டென்ட் 10 மடங்கு வேகமாக உருவாக்கும். 3, கேன்வா AI மற்றும் டிசைனர் AI. இதோட பயன்பாடு வந்து poster, flyers, insurance ads, thumbnail இதெல்லாம் வந்து டிசைன் இல்லாமல் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். 4, HubSpot CRM with AI. Customer database manage செய்யலாம். சேல்ஸ் பைப்லைனை வந்து ட்ராக் பண்ணலாம். லீடு ஃபாலோ பண்ணி ஆட்டோமேஷன் பண்ணலாம். 5, Zoho CRM with Zia AI. இது வந்து ஒரு Tamil friendly CRM. Customer behaviour analyse செய்து இமெயில் கேம்பெயின் தானாக அனுப்புகிறது. 6, மெனிசாட் மற்றும் வாட்டி WhatsApp AI bot. WhatsApp automation மற்றும் மீட்டிங்ஸ், ரிமைண்டர், லீட் டியூனிங் இதெல்லாம் பண்ணலாம். 7, கிராம்லி மற்றும் குயில் போட். இது வந்து email, proposal, policy explanation, error free மற்றும் ப்ரொஃபஷ்னல் இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 8, SEM rush surfer SE. இது வந்து வெப்சைட், பிளாக், இன்சூரன்ஸ் கீவேர்டுக்கு டாப் கூகுள் ரேட்டிங் கொடுக்கலாம்.
9, பவர் பிஐ டபிள்யூஏஐ. இது வந்து சேல் பர்ஃபார்மன்ஸை வந்து டேஷ்போர்டில் போட்டு நம்ம பார்க்கலாம். அதே போல் கமிஷன் அனலைஸ் செய்யலாம். 10, சார்ட் பேஸ் போர்ட் ப்ரெஸ். இது வந்து பர்சனலைஸ்டு சாட் போர்ட். உங்களுக்கு இன்சூரன்ஸ் வெப்சைட்டில் வந்து இது யூஸ் பண்ணலாம். செக்ஷன் 5, எப்படி தொடங்கலாம்? 1, starter pack beginner, Canva AI marketing use பண்ணலாம். Chat GPT customer handling, வாட்டி வாட்ஸ்அப் ஃபாலோஅப் செய்யலாம். 2, intermediate level, add Zoho CRM, customer வந்து நம்ம ட்ராக்கிங் செய்யலாம். Jasper content creation. 3, advanced level, SEO tools, Semrush, Surfer, data analyse வந்து Power BI, Tableau, small start slowly expand. Section 6, insurance future with AI. இது வந்து 100% digital office, laptop plus mobile இருந்தால் போதும், நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜ் பேப்பர்லெஸ் ப்ராசஸ், அனைத்துமே ரெக்கார்டு சிஆர்எம்மில் இருக்கும். மற்றும் இதில் வந்து ஹை கஸ்டமர் ரிட்டன்ஷன், நம்பிக்கையும் நெருக்கமும் அதிகரிக்கும். Zero marketing cost, AI content plus automation, organic லீடாக நமக்கு கிடைக்கும். நண்பர்களே, இன்சூரன்ஸ் பிஸ்னஸில் வெற்றிகரமாக இருக்க தற்போது உள்ள AI டூல்ஸை வந்து பயன்படுத்துவது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, ஒரு கம்பல்சரி ஆகும். AI பயன்படுத்தினால் உங்களுடைய வியாபாரம் வேகமாக வளர்ந்து உங்களுக்கு அதிகமான நேரமும் அதிகமான இன்கமும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்சூரன்ஸ் மற்றும் பிஸ்னஸ் growth tips தெரிஞ்சுக்க நம்முடைய Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.